கடலூர் மாவட்டத்து மக்கள் மேல திமுகவுக்கு அப்படி என்னதான் கோவம்? முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துல இன்னைக்கு அரசு நிகழ்ச்சியில, அரசு நிகழ்ச்சியா திமுக நிகழ்ச்சியான்னு தெரியல, திமுக காரங்க ஃபுல்லா தலைக்கு இவ்வளவுன்னு பிக்ஸ் பண்ணி ஆட்களை எல்லாம் கூட்டு போனாங்க. சரி, அரசு நிகழ்ச்சியை வச்சுப்போம். அந்த அரசு நிகழ்ச்சியில கலந்துகிட்டார். கலந்துகிட்டவரு இந்த மாவட்டத்திற்கு ஒரு திட்டத்தை அறிவிக்கிற, இல்லைன்னா MRK Panneerselvam அவர்கள் விடமாட்டாரு, CV Ganesan அவர்கள் விடமாட்டாரு, திருமாவளவன் அவர்கள் விடமாட்டாரு, வேல்முருகன் அவர்கள் விடமாட்டாருன்னு புதிரெல்லாம் போட்டு ஏதோ ஒரு பெரிய திட்டத்தை இந்த மாவட்டத்துக்காக கொடுக்க போறாரு அப்படின்னு எதிர்பார்ப்பை எல்லாம் எகிற வச்சு, இல்ல இந்த மண்ணுல ஒரு சமூக நீதிக்கான விடையை கொடுக்க போறாரு, ஒரு இடஒதுக்கீட்டை அறிவிக்க போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பை எல்லாம் எகிற வச்சு ஒரு வெற்று அறிவிப்ப விவசாய பெருங்குடியின மக்களுடைய வயித்துல அடிச்சத கொண்டாட்டமான ஒரு அறிவிப்பா அறிவிச்சிருக்கிறாங்க. கடலூர் மாவட்டம் குறிஞ்சப்பாடிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கொடுக்கம்பாளையம் கிராமத்துல ஒரு காலனி தொழிற்சாலைய 150 ஏக்கர் நிலப்பரப்புல 75 கோடியில அமைக்க போறாங்க. இது வெளிப்படையா பொதுவா பார்த்தா ஒரு நல்ல திட்டம் போல தோணும். ஏன்னா ஒரு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் சொல்றப்ப சொல்றாங்க, இது தோல் பயன்படுத்தாத காலனி வரவேற்கிறோம், பசுமையை எந்த விதத்திலும் பாதிக்காத அளவிற்கான காலனி தொழிற்சாலையா? எந்த இடத்துல? பல ஏக்கர், பல நூறு ஏக்கர்ல, பல நூறு ஏக்கர்ல பல ஆண்டுகளாக 100க்கும் மேற்பட்ட குடும்பம் முந்திரியை பயிர் செய்து, மா பலா வாழையை பயிர் செய்து வாழ்ந்த மக்களை அவருடைய இருப்பிடத்திலிருந்து அப்புறப்படுத்தி விட்டு அவர்களை அகதிகளாக மாற்றிவிட்டு அவருடைய இடத்தை பறிச்சு அந்த இடத்துல தான் இந்த தோல் தொழிற்சாலை வருது. இல்ல மன்னிக்கணும், தோல் பயன்படுத்தாத காலனி தொழிற்சாலை. உங்களெல்லாம் நினைவிருக்கும்னு நினைக்கிறேன். சில மாதங்களுக்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியும் பசுமை தாயகம் அமைப்பும் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. கடலூர் மாவட்டத்துல கொடுக்கம்பாளையம் கிராமத்துல பல நூறு ஆண்டுகளாக வாழக்கூடிய மக்களை வாழ்விடத்தை பறித்து கொண்டு, அவருடைய விவசாயம் செய்து வந்த நிலத்தை பறித்து கொண்டு அவர்களை அகதிகளாக அனாதைகளாக அரசு துரத்துது. அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியும் அங்க பல நூறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய மரங்களை ஏற்கனவே சுனாமியால பாதிக்கப்பட்டோம், தானே புயலால பாதிக்கப்பட்டோம், தானே புயல் வேரோடு வேருடைய மண்ணோடும் பல மரங்களை அழிச்சு ஒழிச்சுட்டு மிச்சம் இருக்கிற மரங்கள் அது, அதையெல்லாம் இவர்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி அழிச்சாங்க. அப்பயே பலராலும் சந்தேகிக்கப்பட்டது, இது யாருக்காகவோ எதற்காகவோ செய்யப்படுது, யாரோ சம்பாதிப்பதற்காக இவருடைய வயிற்றில் அடிக்கப்படுது என்று சொல்லப்பட்டுச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதே தீர்க்கமா கண்டிச்சாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் சண் முத்துகிருஷ்ணன் அவர்கள் நேரடியாக களத்துல நின்று போராடினாங்க. பாமகவும் பசுமை தாயகமும் உயர்நீதிமன்றம் வரைக்கும் இதுல வழக்கு தொடுத்தாங்க. யாரும் மறந்திருக்க முடியாது. அந்த கொடுக்கம்பாளையம் கிராமத்துலதான் இந்த தொழிற்சாலை. ஏன் ஏதாவது வறட்சியான இடத்துல இந்த தொழிற்சாலையை அமைக்க வேண்டியதானே? பசுமையாக இருக்கக்கூடிய பகுதியில அந்த மரங்களை எல்லாம் வேரோடு புடுங்கி எறிந்து விட்டு அங்க பூர்வக்குடியாக வாழ்ந்த மக்களை எல்லாம் அகதிகளாக அனாதைகளாக ஆக்கிவிட்டு அங்கேயே அந்த தொழிற்சாலை, அங்கேயே அந்த தொழிற்சாலை. இதை நீங்க டிவிலையும் தொலைக்காட்சியிலும் பார்க்கிறவங்களுக்கு யோ முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கடலூருக்கு ஏதோ நல்ல திட்டத்தை அறிவிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி தோணும். ஆனா அதை பறி கொடுத்துட்டு, அந்த இடத்தை பறி கொடுத்துட்டு இன்னைக்கு அனாதையா நிற்கிறவங்களுக்கு தான் அந்த வழி புரியும். இதே கடலூர்ல ஆரம்பிச்சு காரைக்கால் வரைக்கும் தொழிற்சாலை போயிடுச்சு. சிதம்பரம் வரைக்கும் சிப்காட் இருக்கு, தோல் தொழிற்சாலை இருக்கு, சைமா இருக்கு, அந்தாண்ட பவர் பிளான்ட் இருக்கு. இப்படி வாழ தகுதி இல்லாத பகுதியாகத்தான் இந்த கடலூரா மாற்றி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த திராவிட கூட்டம். இந்த சூழ்நிலையில கொடுக்கம்பாளையத்துல ஒரு தொழிற்சாலை, நீங்க தொழிற்சாலை அமைங்க, வேணான்னு சொல்லல. வறட்சியாக இருக்கக்கூடிய வேப்பூர் பகுதியில திட்டக்குடியில அமைங்க, இல்லையா சிதம்பரம் பகுதியில எங்கேயாவது வறட்சியாக இருக்க அமைங்க, இதுலயே கடலூர் குறிஞ்சிப்பாடி பகுதியில வறட்சியாக இருக்கக்கூடிய பகுதியில அமைங்க. யார் வேணாலும் சொன்னா பசுமையாக இருந்த இடத்துல அவருடைய இடத்தை பறித்து கொண்டு பிடுங்கி கொண்டு அங்கே இந்த தொழிற்சாலையை அமைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? வெறும் 75 கோடி ரூபாய்க்கான நலத்திட்டம், ஒரே ஆலை. சரி, ஆலை அறிவிக்கிறீங்க, ஏன் வேற ஏதாவது ஒரு திட்டங்களை இந்த பகுதிக்கு அறிவிக்க கூடாதா? ஒரு நல்ல பல திட்டங்களை இந்த பகுதிக்கு அறிவிக்க கூடாதா? இந்த பகுதியில பூர்வக்குடியாக பெரும்பான்மையாக வாழக்கூடிய வன்னிய பெருஞ்சமுதாயத்திற்கு இடஒதுக்கீட்டு அறிவிப்பு இன்னைக்கு அறிவிச்சிருந்தாருன்னா முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களை கொண்டாடி தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடி இருப்போமே. அதை அறிவிக்கலையே, எங்கள் வாழ்வாதாரம் உயர்ந்திருக்குமே. இந்த மண்ணில பெரும்பான்மையாக வாழக்கூடிய மக்களுக்கான சமூக நீதியை ஒரு அறிவிப்பு இங்க அறிவிச்சிருக்கலாமே, அறிவிக்கலையே. அப்ப முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் இந்த வன்னிய பெருஞ்சமுதாயத்தினுடைய வாழ்வுரிமையை பற்றி யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, கடலூர்ல நம்ம எந்த வேணாலும் செஞ்சாலும் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க என்கின்ற திட்டத்தோடு இந்த அறிவிப்பெல்லாம் அறிவிக்கிறாங்களா? சொல்றார் MRK Panneerselvam அவர்கள் விட மாட்டாரு, வேல்முருகன் அவர்கள் விட மாட்டாரு. MRK Panneerselvam அவர்களும் வேல்முருகன் அவர்களும் வன்னியர் இடஒதுக்கீடு கொடுக்கலனா கண்டுக்காம விட்டுறாங்களா? இதுல எல்லாம் விட மாட்டாங்க, அவர்களுக்காக நாங்கள் அறிவிச்சே ஆகணும்னு சொல்லக்கூடிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா MRK Panneerselvam அவர்களும் வேல்முருகன் அவர்களும் எங்களை விட மாட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன்றாரு. கொடுக்கம்பாளையம் பகுதி மக்களுடைய அன்றைய நியாயமான போராட்டத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் துணை புரிஞ்சிச்சு, பசுமை தாயகம் அமைப்பு மட்டும்தான் துணை புரிஞ்சிச்சு. அதை யாரும் அவ்வளவு விரைவாக மறந்துவிட முடியாது.
கடலூர் மாவட்டத்தை மட்டும் ஏதோ ஒரு மாற்றாந்தாய் பிள்ளையை போல இந்த திமுக அரசு நடத்துவதற்கான காரணம் என்ன? என்னதான் வெறுப்பு உங்களுக்கு கடலூர் மேல? இதே என்எல்சி ஒரு பக்கம் எங்களுடைய வாழ்வாதாரத்தை எல்லாம் பறிச்சு, கரிவெட்டி கத்தாழ வளையமாதேவின்னு பல கிராமங்களுடைய மக்களை அகதிகளா அந்த மண்ணை விட்டு துரத்தி அடிச்சது. அதே போன்ற நடவடிக்கையை தான் திமுக இந்த பக்கத்துல பண்ணிச்சு. அந்த மக்களுக்காக நீதி கேட்டு பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் போராடிச்சு. இன்னும் ஓராண்டு ஆட்சிக்குள்ளார நீங்க என்னென்னலாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் செஞ்சுக்கிங்க. ஆனால் இதற்கு தேர்தல்ல மக்கள் தகுந்த பாடத்தை புகட்டுவாங்க.